நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்போதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் இருக்கு, அதாவது நான்கு பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம் அப்ப இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம மூன்று விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த மூன்று கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். பூர நட்சத்திரம் வந்து பூர நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாங்க. பூர நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பதினோராவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் சுக்கிரனோட நட்சத்திரங்கள்ங்க. சுக்கிரனோட நட்சத்திரத்துல ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரங்க. இந்த பூர நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான்ங்க. அப்ப இந்த பூர நட்சத்திரக்காரங்க கிட்ட சுக்கிரனோட அது காரகத்துவமும் சூரியனோட காரகத்துவமும் குணங்களும் இணைஞ்சிருக்குங்க. ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் பூரம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் எல்லா பெண் தெய்வங்களோடையும் தொடர்பு கொண்ட ஒரு அற்புதமான நட்சத்திரம். உங்களுக்கே தெரியும் ஆடி பூரம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு. அந்த அளவு சிறப்பு வாய்ந்தவங்க இந்த பூர நட்சத்திரக்காரங்க. சிம்ம ராசி அப்படிங்கிறது நெருப்பு ராசிங்க. இந்த நெருப்பு ராசி அப்படிங்கும்போது எல்லா விதமான புனித தன்மையும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய குணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அதாவது அந்த நெருப்பில் நம்ம வந்து நல்ல விஷயங்களை போட்டாலும் சரிங்க, நம்ம வந்து சரியில்லாத விஷயங்களையும் போட்டாலும் அதை வந்து தூய்மைப்படுத்தி கொடுக்கக்கூடிய குணம் இந்த நெருப்புக்கு இருக்குது. அந்த மாதிரி தன் கூட சேர்றவங்களையும் நல்லவங்களாக மாற்றக்கூடிய ஒரு குணம் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. இதோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, இது வந்து ஒரு எட்டு நட்சத்திரங்கள் சேர்ந்து உருவானதுங்க. ஒரு கட்டலோட கால் எப்படி இருக்குமோ அந்த வடிவத்துல இந்த பூர நட்சத்திரம் இருக்கும். இவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஒரு யதார்த்தவாதியா இருப்பாங்க. எது ஆனா வந்து ஏதாவது ஒண்ணு பார்த்தீங்கன்னா சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அன்பான மனம், பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய ஒரு இரக்க குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. இனிமையா பேசி காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. சுக்கிரனோட அந்த இனிமையும் ஒரு சில சமயங்கள்ல சூரியனோட அந்த வேகமும் உக்ரமும் இவங்களுக்கு இருக்கும். ரொம்ப அமைதியா இருக்க மாதிரியே இருப்பாங்க. ஆனா கோபம் வந்துருச்சுன்னா இவங்களோட கோபம் வந்து பார்த்தீங்கன்னா அடக்க முடியாத கோபமா இருக்கும். கோபம் வரும்போதே அப்பப்ப வெளியே காட்டிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லதுங்க. சேர்த்து வச்சிருக்கும் போது வந்து எரிமலையா வெடிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பூர நட்சத்திரம் கொடுத்துரும். அதனால இந்த பூர நட்சத்திரக்காரங்க எமோஷ்னலாக வந்து நீங்கள் வந்து ரொம்ப கட்டுப்படுத்தாதீங்க, அப்பப்போ வெளிப்படுத்திடுங்க, அது உங்களுக்கு நல்லவே சூப்பருங்க. அடுத்து வந்து நடக்கு நடக்கிற விஷயத்த முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அடிக்கடி கொஞ்சம் ஒரு முன்கோபம் வந்துருங்க. அந்த முன்கோபத்தினால ஏதாவது ஒரு வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாரி கேட்பாங்க. ஆனால் மனசார சாரி கேட்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படிங்கிறனால கலைகளில் அதிகமான ஆர்வம் இருக்கும். நிறைய ட்ரெஸ்ஸஸ் போட்டுக்கணும், ஆடை ஆபரணங்கள் அதிகமாக யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. நிறைய பர்ஃப்யூம்ஸ் வச்சுருப்பாங்க.
அதாவது ஒரு நாலஞ்சு பாட்டிலாவது வாங்கி வச்சிருக்க மாதிரியான ஒரு அமைப்பில் இருப்பாங்க. எப்பயும் ஒரு மாதிரி பரபரப்பாகவே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்களுக்கு இருக்குங்க. நேர்மைக்கும் சத்தியத்திற்கும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்கங்க. முன் தான் முன்னேறத்துக்காக கடுமையான உழைப்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல இந்த பூர நட்சத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நட்சத்திரம். அதாவது கடுமையான உழைப்புனா நிறைய ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து அரவணைச்சு போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். வெட்டியாக பேசி பொழுத கழிக்கிறவங்களை கண்டா இவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கவே பிடிக்காது. அவங்கள கண்டா அலறி தெரிச்சு ஓடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி தெரிச்சு ஓடிடுவாங்க. வெளியூர் வெளிநாடு தொழில் ரீதியாக வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க சூழல் ஒரு சில பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. ஆனால் ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று மனசை குழப்பிட்டு இருப்பாங்க. அதனால தேவையில்லாத யோசனைகளை இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க தவிர்த்துக்கிற நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பூர நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகத்தில் இருக்க மாட்டாங்க. பூர்வீகத்திலேருந்து வெளியே வந்தவங்களா இருப்பாங்க. இவங்க பூர்வீகத்தில் இருக்கிறதும் இவங்களுக்கு சில சில பிரச்சனைகளை கொடுக்கும். நிறைய பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்கங்க. அதே மாதிரி இவங்களுக்கு லேட் மேரேஜ் பண்ணுறது ரொம்பவே சிறப்புங்க. சீக்கிரமாக பண்ணால் குடும்பத்தில் சில சில ச சலப்பு சலசலப்புகள்லாம் வரும். பூர நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்கும் லேட் மேரேஜ் அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. முடிஞ்ச முருகனுக்கு ஒரு வெட்டிவேர் மாலை சாத்தணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து எந்த ஒரு விஷயம்னாலும் டிஸ்கஸ் பண்ணி செய்யணுங்க. பூர நட்சத்திர பெண்கள் குறிப்பாக அவங்களோட வீட்டுக்காரர்கிட்ட கணவர்கிட்ட வந்து எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கக்கூடாதுங்க. இந்த பூர நட்சத்திர பெண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவங்களா இருப்பாங்க. தான் குடும்பத்துக்காக தியாகம் தியாகம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை பார்த்தாவே எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையில் அந்த பெண்கள் இருப்பாங்க. இவங்களுக்கான தொழில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விஞ்ஞானிகளாக இருப்பாங்க. சயின்டிஸ்ட்டு சொல்வோம் இல்லைங்க, சயின்டிஸ்டாக இருப்பாங்க, டீச்சர்ஸாக இருப்பாங்க, பேராசிரியர்களாக இருப்பாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க, கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கவங்களா இருப்பாங்க. குறிப்பாக வந்து ஆடம்பர பொருட்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் சம்மந்தப்பட்ட அழகு கலை பொருட்களை வந்து விற்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த பூரம் நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னாங்க வரக்கூடிய தசை முதல் தசை சுக்கிர தசைங்க, ரெண்டாவது தசை சூரிய தசை, இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு வருடங்கள். மூன்றாவது தசை சந்திர தசை, இது வந்து பத்து வருடங்கள். செவ்வாய் தசை வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருடங்கள்ங்க. ராகு தசை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வருடங்கள் இவங்களுக்கு இருக்குங்க. அப்புறம் குரு தசை அப்படின்னா இவங்களுக்கு பதினாறு வருடங்கள் இருக்குது.
இதெல்லாம் இவங்க வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய தசைகள்ங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க எந்த மரங்களை பயன்படுத்தலாம், என்ன பழங்கள் சாப்பிடலாம், எந்த தெய்வத்தை வழிபடணும், இவங்களுக்கான நட்சத்திர கோயில்கள்லாம் என்னென்ன, இவங்களுக்கு எது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம், எந்த நட்சத்திரத்தை இவங்க பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிற விஷயத்த இப்போ பார்ப்போங்க. இவங்களுக்கான தேவதை, இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதிங்க, சிவனோட மனைவி. அந்த அம்மன் வழிபாடு இவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இவங்களுக்கான மரம் அப்படின்னா பலா மரம்ங்க. பலாமரம் இடவசதி இருக்கிறவங்க வளர்த்தலாம். இல்லைன்னா பலாமரம் இருக்கிற இடங்களுக்கு போகும்போது பலாமரத்துக்கு நீர் ஊற்றுறது, இல்லைன்னா பலா இவங்களுக்கான பழம் பலாப்பழம், எலுமிச்சம்பழம். அதனால் பலாப்பழம் சாப்பிட்றது சீசனில் பலாப்பழத்தை வந்து தா தானம் பண்ணுறது. எலுமிச்சம்பழம் நீங்கள் நார்மலாக உணவில் சேர்த்துக்கலாங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான பறவை அப்படின்னா பெண் கழுகுங்க. கழுகு வந்துட்டு கீ செயினாவோ இல்லை வந்து ஒரு வால்பேப்பராகவோ வச்சுக்கிறது, அது இல்லைன்னா உங்கள் ஆஃபீஸில் ஒரு டிசைனுக்காக வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா பெண் எலிங்க. எலி எப்படிங்க என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே எலி வந்து விநாயகருக்கு முன்னாடி இருக்குங்க. அந்த எலியை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கான பலகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தயிர் கட்டி, தயிர் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா கெட்டி தயிர், அது வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. தயிர் சம்மந்தப்பட்ட உணவுகளையும் நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான பூ அப்படின்னா தாமரை பூ, குறிப்பாக வெண்தாமரை. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வீட்டிலேயே தாமரை பூ வளர்க்க ஆரம்பிச்சுறாங்க ஆரம்பிச்சிட்டாங்க தொட்டியில். அந்த மாதிரி உங்களுக்கும் வசதிகள் இருக்கிற பட்சத்தில் ஒரு தாமரை வளர்த்துறது, குறிப்பாக வெண்தாமரை வளர்த்துறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அந்த தாமரையை வந்து பூரம் நட்சத்திர நாளில் நீங்கள் வந்து வீட்டில் நட்டு வளர்க்கும் போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கான நட்சத்திரத்துக்கான கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ ஹரி தீர்த்தே ஹரி தீர்த்தேஸ்வரர் திருவரங்குளம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடியவர். இது புதுக்கோட்டை கிட்ட இருக்கு. அடுத்து ஸ்ரீ தட்சிணபுரீஸ்வரர் தலச்சங்காடு அப்படிங்கிற இடத்துல நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க. இது வந்து உங்க நட்சத்திரத்துக்கான கோவில். வா வாழ்நாளில் ஒரு தடவையாவது இந்த நட்சத்திர கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. உங்களுக்கு வேதை நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரங்க. அஸ்வினி நட்சத்திர நாளில் நீங்கள் மிக முக்கியமான விஷயங்கள் செய்யறத தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கிறது, ப்ளஸ் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக தேர்ந்தெடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நட்பும் உங்களுக்கு ஆகாதுங்க, தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கஞ்சனூரில் இருக்கக்கூடிய அக்னிபுரீஸ்வரர் கோயிலுங்க. அது அது மட்டும் இல்லாமல் சவுந்தரராஜர் ஆலயம் நாகப்பட்டினத்தில் இருக்குங்க. இந்த ரெண்டு கோயிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள்ங்க.
என்ன சிம்பிளை நாங்கள் வந்து பயன்படுத்தினா அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னா, கட்டில் கால், ஆண் கழுகு கழுகு இருக்குது பார்த்தீங்களா, கழுகு படத்தை, கோழியோட படம், அத்தி மரம் இருக்கு இல்லைங்க, அத்தி மரம், இதை வந்து நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. முருகனுக்கு வெட்டிவேர் மாலை சாத்துறது, ஏதாவது ஒரு வேண்டுதல், முருகனுக்கு வெட்டிவேர், அது மலை மேலே இருக்கக்கூடிய முருகனுக்கு வெட்டிவேர் மாலை. அது என்னங்க குறிப்பாக மலை மேலே இருக்க முருகன் அப்படின்னா சூரியன்னா மலைன்னு அர்த்தங்க. அப்போ மலை மேலே இருக்கக்கூடிய முருகனுக்கு நீங்கள் வெட்டிவேர் மாலை சாத்தும் போது உங்களுக்கான வேண்டுதல்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா லைட் ப்ரௌன் கலருங்க. இந்த கலரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே சாதகமாக முடியும். இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.